அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, அல்ல அப் அன்றுன்னா எங்கே வரும், தாம் தமது என்ற எங்கே வரும், அதே மாதிரி விடை வகைகள் அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்கன்னு அதற்குரிய டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷனும் இந்த வீடியோ பதிவில் இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் உங்களுக்கு பாவரிசைங்கிறது தெரியும், அது என்னங்கிறத அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். ப பா பி பி பூ பூ அந்த இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா பாரதம் புதுமை பெண்கள் பொதுக்கூட்டம் என்பது சரியான அகரவரிசை. பொறித்த இதனுடைய வேர்ச்சொல் என்ன? பொறித்த இந்த சொல்லோட வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷனில் பொறி என்பது சரியான வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள், கொட்டை முதிரை கால் தேங்காய், இது குறிப்பது எதை? ஒரு பொருள் தரும் பல சொற்கள், கொட்டை முதிரை கால் தேங்காய் என்பது மணி வகையை குறிப்பதாகும். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சினை பெயருக்கு பொருந்தா சொல்லை கண்டறி. சினை பெயர் தெரியும், இப்போ நம்ம கண் காது அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இதில் சினை பெயர் எது எது வரும்? கண் வரும், கிளை வரும், வால் வரும். சிவப்பு என்பது சினை பெயருக்கு பொருந்தாத சொல்லாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. பட்டினங்களாக விளங்கியது குணனா குடநாடு எனப்பட்டன. பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றது. இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். சேரர்கள் சேரர்களின் நாடு குட குடநாடு எனப்பட்டன என்பது சாரி இது மூவேந்தர்களின் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன என்பது சரியான ஒன்று. மூவேந்தர்கள் தான் சேர நாடுகள்ங்கிறது தவறு. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன என்பது சரியான தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. நமன்னா என்ன? நம்பர், நாணமோ, உய்மின். இதில் நமன், காலன் இதெல்லாம் யாரை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அப்படி பாருங்க. யமன், நம்பர்னா அடியார், நாணமோ அப்படின்னா கூசாமல், உய்மின் அப்படிங்கிறது ஈடேற்றுங் ஈடேற்றுங்கள் என்பது சரி, ஈடேறுங்கள் என்பது சரியான ஒன்று. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. பழம் பாலம், பழம் பாலம் இது குறிப்பது என்ன? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க.
பழம் என்பது வலிமையை குறிக்கும், பாலம் ஆற்று பாலத்தை குறிப்பதாகும். இருபொருள் தருக. இடும்பை. இதில் ஆப்ஷனில் அப்படியே பாட்டே வாங்க. இடும்பை இதில் துன்பம் மற்றும் வறுமையை குறிப்பதாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல். எது இடம்பெயர்தலை நம்ம வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் இடம்பெயர்தலை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வலசை போதல் என்பர். சரியான இணைப்பு சொல் தேர்க. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழ குழந்தையும் விஞ்ஞானிதான். இந்த இணைப்பு சொல் என்ன? குழந்தைகள் தான் இவ்வுலகில் முதல் விஞ்ஞானிகள். இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் குழந்தைகள் தான் அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார். இதில் சரியான இணைப்பு சொல் எனவே, அதாவது கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான், எனவே குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் என்பது சரியான விடை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன என்ன? யாது, எது, எவை? ஆன்சர் நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை என்பது சரியான வினாச்சொல். இரு சொற்களை இணைத்து புதிய சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. மலை, பூ, பொன், வான், மேகலை, மணி, மேகம், செய் இதெல்லாம் இணைத்த புதிய சொற்கள் எது எதில் வரும் அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மணிமேகலை, வான்மலை, பூமணி என்பது சரியான புதிய சொல் அமைந்த தொடர். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுறது. அதுக்குள், இதை வந்து நம்ம எப்படி எழுத்து வழக்காக மாற்றுவோம்? அதுக்குள், அதுக்குள்ள வந்துட்டியா அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு சரியான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா அதற்குள் என்பது சரியான விடை. நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. காமா, இங்கே காமா, இதில் இதெல்லாம் வராது. நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான் என்பது சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக, ஆன்னா பசுன்னு தெரியும், பசு கூட்டத்தை தான் சொத்தாக கருதினர். இதற்குரிய சரியான வினா ஆப்ஷன்ல சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர் என்பது சரியான வினா. பன்மை சொல். இவை பழங்கள்.
இதற்கு ஆப்ஷனில் பாருங்க, இது என்ன வரும்? இவை பழங்கள் அல்ல என்பது சரியான விடை. இது என்னங்கிறது இது நைன்த்து தமிழ்லேயே இருக்கு. அன்று என்பது ஒருமை. எப்பவுமே உங்களுக்கு இது கன்ஃபியூஸே வரக்கூடாது. அன்றுனா எதுக்கு வரும்? ஒருமைக்கு வரும். அதே மாதிரி அல்ல என்பது எதுக்கு வரும்? பன்மைக்கு வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதில் கண்டிப்பாக ஒரு மார்க்கில் கேட்குறாங்க. இவை பழங்கள் அல்ல என்பது தான் சரி. இதே வந்து இது பழம் அன்றுங்கிறது வரும். அப்போன்னா அன்றுன்னா ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரிய. இந்த இதவே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பழம் அன்று ஒருமை, இவை பழங்கள் அல்ல பன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை எத்துணை அப்படிங்கிறது, எத்தனைனா எண்ணிக்கைக்கு தான் வரும். எத்துணை அப்படின்னா அளவு காலத்தை குறிப்பதற்கு எத்துணை. அப்போ எத்தனை நூல்கள் வேண்டும்னா உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கையிலான நூல்கள், எனக்கு ஒரு ஐந்து நூல்கள் வேண்டும் அப்படின்னா எத்தனை நூல்கள் வேண்டும். எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது அப்படின்னா இது வந்து எத்தனைனா ஒரு அளவையும் எத்தனை ஆண்டுகள்னா காலத்தை குறிப்பதாகும். அப்போ எத்தனை எண்ணிக்கை, எத்துணைனா அளவு காலங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அன்றுன்னா எப்பவுமே ஒருமை, அல்லன்னா பன்மைங்கிறதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஒன்று பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதற்கு இப்பதான் பார்த்தோம், என்ன வரும்? கண்டிப்பா இவை பூக்கள் அல்ல என்பது சரியான விடை. ஏன்னா பன்மையில வர்றது அல்லன்னு தான் வரணும். அடுத்தது இடகரடக்கல். இதுல இடகரடக்கல் தொடர் எது வரும்? இப்போ வழக்கு அப்படின்னு பார்த்துருப்போம். வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எழுதுறது பேசுறதுல சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு பேர் தான் வழக்கு. இதுல ரெண்டு வகை இருக்கும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்குல பார்த்தீங்கன்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவுன்னு படிச்சிருப்போம். தகுதி வழக்குல இடகரடக்கல், மங்களம், குழு குறின்னு மூன்று வகை இருக்கு. அப்போ வழக்குன்னா என்ன? ஒரு எழுத்துல பேச்சுல சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு பெயர் தான் வழக்கு. அது ரெண்டு வள வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்குல இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவுன்னு பார்த்துருப்போம். தகுதி வழக்குல பார்த்தீங்கன்னா இடகரடக்கல், மங்களம், குழு குறி. இடகரடக்கல் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லத்தகாத சொற்களை பொது இடத்துல பேசுறப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? கால் கழுவி வந்தான், இது இடகரடக்கல். மங்களம் உங்களுக்கு தெரியும், சுடுகாடு, நன்காடு, இறந்தார் அப்படின்னா இயற்கை, அதாவது எய்தினார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து மங்களத்தை சாரும். இடகரடக்கல் இதுல கால் கழுவி வந்தான் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. காஞ்சி என்றால் என்ன பொருள்?
காஞ்சி என்றால் டேஸ் என்பது பொருள். இதில் மதுரை காஞ்சி, இது வந்து நிலையாமை பற்றி பேசும் நூல்னு பார்த்துருப்போம். காஞ்சி அப்படின்னா நிலையாமை என்பது சரியான விடை. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி நம்ம தமிழ் மொழி. இதில் கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. உலக உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா, மாநாட்டுக்குரிய மொழி தமிழ் என்பது இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அழுக்காறு. அழுக்காறுனா எதை குறிக்கும் அப்படின்னா பொறாமையை குறிப்பதாகும். கோ என்பதன் இரு பொருள் என்ன? கோ கோ என்பது அரசனையும் குறிக்கும், பசுவையும் குறிக்கும். இப்போ ஆன்னா பசுன்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி கோ அரசன், வேந்தன் என்பதை குறிப்பது கோ ஆகும். செங்கற்பட்டு இதனுடைய மருவு பெயர் என்ன? செங்கற்பட்டு. செங்கற்பட்டுவோட மருவு பார்த்தீங்கன்னா செங்கை என்பது சரியான விடை. அடுத்தது விடை வகை. நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது என்ன? நீ எழுதவில்லை எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. இப்போ வினா வந்து எட்டு வகைப்படும், விடை வந்து ஏழு வகைன்னு பார்த்துருப்போம். அதில் சுட்டு விடை, மறைவிடை, நீர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இப்போ சுட்டு விடைனா என்ன? கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னா சுட்டி கூறுவது வந்து சுட்டு விடை. அடுத்தது மறை விடை. மறைனா மறுத்து கூறும் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு பதில் சொன்னா அது வந்து மறைவிடை. நேர்விடை அப்படின்னா அதற்கு உடன்பட்டு, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. ஏவல் விடை மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. செய்வாயனா நீயே செய், நீயே போ அப்படின்னு ஏவி கூறுவது ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது வினா எதிர் வினாதல் விடையாகும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வந்து பார்த்தீங்கன்னா வினாவிற்கு எதிர் வராமல் இருப்பேனா அப்படின்னு எதிர் வினா போட்டால் அது வந்து வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் விடை.
வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல். நீ விளையாடவில்லையா அப்படின்னா உங்களுக்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. விளையாடவில்லையானா அவருக்கு முதலே கால் வலிக்குது, அதனால கால் வலிக்கிறது என்றது உற்றது உரைத்தல் விடை. இதே உருவுதல் கூறல் விடைனா என்ன? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது. அதாவது வினாவிற்கு விடையாக இனிமேல் நேரப்போவதை, அதாவது இனிமேல் நேர்வதை கூறுதல் வந்து உருவது கூறல் விடை. அப்போ உற்றது உரைத்தல் விடையான்னா என்னது? ஏற்கனவே அது நேர்ந்துருச்சு, எனக்கு கால் வலிச்சிட்டு இருக்கிறதுனால விளையாட கூப்பிட்றப்ப நான் வரல, கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. இதே வந்து பார்த்தீங்கன்னா நீ நேர போவதற்கு நீ விளையாடவில்லையா அப்படின்னாவே கால் வலிக்கும் என்று கூறுவதை வந்து என்னன்னு சொல்லுவோம், உருவது கூறல் விடை. இனமொழி விடை, வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது வந்து பார்த்தீங்கன்னா இனமொழி விடை. இதில் கண்டிப்பாக கேள்விகள் வரும். இந்த ஏழுலையும் பார்த்தீங்கன்னா சுட்டு விடைனா சுட்டி காட்டுவது, மறை விடைனா மறுத்து கூறுவது, நேர் விடைனா உடன்பட்டு கூறுவது, ஏவல் விடைனா அந்த ஏவி அதற்கு ஒரு பதில் கூறுவது, வினா வினா எதிர் வினாதல் விடை அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன இருக்கு உங்களுக்கு அந்த கேள்விக்கே இன்னொரு கேள்வி கேட்பது. உற்றது உரைத்தல் விடைனா கால் வலிக்கிறதுன்னு ஏற்கனவே நேர்ந்ததை கூறுறது. இதே உருவது கூறல் விடைன்னா என்ன வரும்? கால் வலிக்கும் அப்படின்னு உன்னை நேரப்போவதை கூறுவது. இனமொழி விடைனா இனமான ஒன்றை கூறுவதாகும். கண்டார், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கண்டார், இதற்கு கண் வராது, கான் என்பது சரியான வேர்ச்சொல். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதுல கொடுக சொன்னார், கொடுக சொன்னார், முதியவருக்கு கொடுக்க சொன்னார் என்பது சரியான வாக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தான் தாம், இது நம்ம பார்த்துருக்கோம், கேள்விகள் பார்த்துருக்கோம். தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். இவ்வேறுபாட்டினை அறிந்து தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். இதே தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை பன்மை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அப்ப தான்கிறது ஒருமைக்கு வரும். இதே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் தமது தலையை ஆட்டின, கன்று தனது தலையை ஆட்டியது.
இது மாதிரி வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்மு, அதாவது மாடுகள் தமது, கன்றுனா தனதுல வரும். இப்போ தான்கிறது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்குங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடர். இதில் பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதில் ரெண்டு கமா வருது, இதில் ஒன்று. இதில் சரியான விடை எது வரும்னு பார்த்தீங்கன்னா பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான் என்பது சரியான ஒன்று. வல்லினம் மிகும் மிகா தொடர். இதில் என்ன வரும்? பாலை பாடினான். அப்போ பாலை திணை பாடினான், பாலை பாடினான் என்பது பாலினை பாடினான். தேரை பார்த்தான், தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான், தேரை பார்த்தான், தேரினை பார்த்தான் என்பது இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல் வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். இதுல உரிச்சொல் என்ன வரும்? கண்டிப்பா மாநகரம் என்பது சரியான ஒன்று. வலுவற்ற தொடர். கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதின கருதின கருதினர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.